ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்னோடய ஸ்டைல் சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? நான் செய்கிறது ஒரு கிலோ. பெரிய பாத்திரம் வச்சுக்கலாம். பிரியாணிக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்குவோம் முதல்ல. அதுக்கப்புறம் பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ் பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே போட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டுமே போட்டு வதக்கி எடுத்துக்குவோம். வெங்காயம் வந்து நல்லா நைஸாக வதங்கணும். பொன்னிறமாக இருந்துச்சுன்னா பிரியாணி டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது எல்லாருக்குமே நமக்கு தெரியும். வெங்காயம் வதங்க உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தா சீக்கிரம் வதங்கும் இல்லையா, அதுக்காக. அப்புறம் தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி எடுப்போம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதில் வந்து எப்பயுமே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நான் தக்காளி கூட சேர்த்துருவேன். ரெண்டும் ஒரே டைமில் வதங்கி வரும் இல்லையா, அதுக்காக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து நம்ம வதக்கி வைப்போம். அடுத்து மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் போட்டு வெறும் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூளை போட்டுருவோம். அப்புறம் தயிர் தயிர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கன் ஒரு கே ஒரு கிலோ சிக்கன் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். என் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து அதை ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வேக விட்டுருவோம். அப்போ தான் கொஞ்சம் சாஃப்டாக வரும் இல்லையா, அதுக்காக ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வேக விட்ட பிறகு அதை எடுத்துகிட்டு தான் நான் வந்து புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணுவோம். புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் உப்பு உப்பு பார்த்துட்டு உப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்த்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மறுபடியும் கொத்தமல்லி எல்லாமே இருந்து அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். அதாவது தண்ணி அடுத்தது, இது ரொம்ப முக்கியம். தண்ணி கரெக்டாக வச்சா தான் பிரியாணி பக்காவாக வரும். அதாவது ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் அரிசி, ஒரு கப்னால் ஒன்றரை கப் தண்ணி வைக்கணும். அது ஊறி இருந்தால் அந்த கப் தண்ணி வைப்பாங்க. அதே தான் ஆஃப் அன் ஹவர் அரிசி ஊற வச்சு வச்சாச்சு. இப்போ வந்து ஒன்றரை கப் தண்ணி ஊற்றி உப்பு காரம்லாம் பார்த்து நல்லா கொதிக்க விட்ட பிறகு அரிசி வந்து ஊறின அரிசி எடுத்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு உடனே கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. கூட வந்து லெமன், ஒரு ஆஃப் லெமனை வந்து நான் சில பேர் வந்து தம் போடும் போது போடுவாங்க. நான் இந்த ஸ்டேஜில் போட்டு நல்லா கலக்கி விட்டேன். ஃபுல்லாக மிக்ஸ் ஆகும் இல்லையா, அதனால நான் இந்த ஸ்டேஜில் போட்டேன். போட்டு மூடி போட்டு வேக வச்சாச்சு. இந்த பாத்திரம் வந்து கரெக்டாக ஒரு கிலோ வந்து ஃபுல்லாக வெந் கரெக்டாக இருந்தது. அதாவது ரொம்ப இதுவாகவே இல்லை, மேலேயும் போல் கீழேயும் இல்லை, கரெக்டாக ஒரு கிலோ வெ வெந்தது. அதுக்கப்புறம் தம் போடுற ஸ்டேஜ் வந்து அடுத்து ஓகே பெரிய கல்லை எடுத்து மேலே வச்சாச்சு. தம் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டாச்சு. சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரீ ஃப்ரீ ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டாச்சு. அப்புறம் ஓகே தம் எடுத்து பார்த்தா பிரியாணி செம்மையாக வந்ததுங்க. டேஸ்ட்.